நடைபெற இருக்கக்கூடிய தேர்தல் மிக முக்கியமான தேர்தல். அரவக்குறிச்சிக்கு இதுவரை சட்டமன்ற உறுப்பினர் ஒருவரை தேர்ந்தெடுத்திருந்தீர்கள். சென்ற 2 ஆண்டுகளுக்கு முன்னர் இரட்டை இலை பகல் பாராமல் தேர்தல் பணியாற்றி அவரை வெற்றி பெறச் செய்தோம். ஆனால் அவர் துரோகிகளோடு சேர்ந்து அமமுகவுக்கு போனார். அங்கேயும் தாக்கு பிடிக்க முடியல. அதன் பிறகு இன்று அம்மாவுடைய மரணத்திற்கு முதல் காரணமாக இருந்த திராவிட முன்னேற்ற கழகத்திலே ஐக்கியமாகி இருக்கிறார். அவர்தான் அது சொந்த கட்சி. அவர் ஏன்னா அவர் அதிலிருந்து வந்தவர் தான். இங்க இப்பொழுது இரட்டை இலை சின்னத்தில வெற்றி பெற்று விட்டு முதலில இப்பொழுது உதயசூரியன் சின்னத்தில வாக்குகளை சேகரிக்க உங்களிடத்திலே வர இருக்கிறார். 5 ஆண்டு காலம் மாண்புமிகு அம்மாவுடைய அமைச்சரவையில அமைச்சராக இருந்த பொழுது இந்த தொகுதிக்கு என்ன திட்டங்களை செய்திருக்கிறார் என்பதையெல்லாம் நீங்கள் அவரிடத்திலே கேட்க வேண்டும். அம்மா அவர்கள் ஆட்சியில இருந்த காலத்தில என்ன திட்டங்களை சொன்னார்களோ அதை மட்டுமல்ல சொல்லாததையும் செய்த தலைவி புரட்சி தலைவி அம்மா அவர்கள். தாலிக்கு தங்கம் கொடுத்தார், திருமண உதவித்தொகை கொடுத்தார், படிக்கின்ற பெண்களுக்கு அனைத்தையும் கொடுத்தார். கருவிலிருந்து கல்லறை வரை கொடுத்த ஒரே முதலமைச்சர் இதய தெய்வம் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் என்பதை நீங்கள் எண்ணி பார்க்க வேண்டும். முதியோர் உதவித்தொகை கொடுத்தார். ஆனா ஸ்கூட்டி கொடுக்கிறோம்னு சொன்னாங்க. ஸ்கூட்டி வாங்குவதற்கு பணிக்கு செல்லக்கூடிய பெண்களுக்கு 2 சக்கரம் வாகனம் வாங்குவதற்கு 20,000 ரூபாய் மானியம் வழங்கப்படும் என்று அறிவித்திருந்தார். ஆனால் அவர் அதற்குள்ளே மறைந்து விட்ட காரணத்தால் இன்று தமிழகத்தினுடைய முதலமைச்சர் எடப்பாடியார் அவர்கள் அதை 25,000 ரூபாயாக உயர்த்தி பாரத பிரதமர் மாண்புமிகு நரேந்திர மோடி அவர்களை கொண்டு வந்து கூட்டி வந்து அந்த திட்டத்தை தொடங்கி வைத்திருக்கிறார். அப்படி என்றால் அம்மா சொன்ன திட்டங்கள் எதுவுமே தமிழகத்திலே நிறுத்தியதில்லை, அனைத்தும் தொடர்ந்து கொண்டிருக்கிறது. அது மட்டுமல்ல, பொங்கல் பரிசு நீங்கள் எண்ணி பார்க்க வேண்டும். பொங்கல் பரிசு அம்மா 100 ரூபாய் கொடுத்தாங்க, அரிசி கொடுத்தாங்க, சர்க்கரை கொடுத்தாங்க, எல்லாம் கொடுத்து கரும்பு வேஷ்டி சேட்டையெல்லாம் வேஷ்டி சேலையெல்லாம் கொடுத்துட்டு 100 ரூபாய் கொடுத்தாங்க. ஆனால் தமிழகத்தினுடைய முதலமைச்சர் இன்னைக்கு எவ்வளவு கொடுத்தார் உங்களுக்கு பொங்கலுக்கு? 1000 ரூபாயை அள்ளி கொடுத்த முதலமைச்சர் அண்ணன் எடப்பாடியார் அவர்கள். தமிழகத்தில் இருக்கக்கூடிய 2 கோடிய குடும்ப அட்டைகளுக்கு 2000 கோடி ரூபாயை அள்ளி கொடுத்திருக்கிறார். அதுக்கு வழக்குக்கு போனாங்க திமுக சேர்ந்தவங்க. நீதிமன்றத்தில் நீதியரசர் கொடுக்க சொன்னதுக்கு அப்புறம் கொடுத்துட்டோம். சட்டமன்றம் நடைபெற்றது நிதிநிலை அறிக்கை. அப்பொழுது மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் சொன்னார், வறுமை கோட்டிற்கு கீழே உள்ள ஏழை எளிய மக்களுக்கு 2000 ரூபாய் வழங்கப்படும் என்று அறிவித்த உடனேயே RS Bharathi என்ற MP தேர்தல் கமிஷன்ல போய் பெட்டிஷன் கொடுத்தார். தேர்தல் வருது கொடுக்க கூடாதுன்னு சொல்லி. இருந்தாலும் தமிழகத்தினுடைய முதலமைச்சர் அதை தொடங்கி வைத்து கணக்கெடுப்பு பணிகள்லாம் முடிவடைந்து தேர்தலுக்கு பிறகு உண்மையிலேயே வறுமை கோட்டிற்கு கீழே உள்ள அனைத்து தொழிலாளர்களுக்கும் அனைத்து ஏழை மக்களுக்கும் 2000 ரூபாய் வழங்கப்படும் என்ற உத்தரவாதத்தை வழங்கி இருக்கக்கூடிய முதலமைச்சர் எடப்பாடியார் அவர்கள்.
அது மட்டுமல்ல, நம்முடைய மக்களவையினுடைய துணைத் தலைவர் அவர்களும் நானும் இந்த பகுதி மக்களிடத்திலே குறைகளை கேட்டிருந்தோம். அரவக்குறிச்சியினுடைய மிகப்பெரிய ஒரு குறை குடிநீர் பிரச்சனை. இருக்கக்கூடிய திட்டம் மிக பழமையான திட்டம். காவிரி தண்ணீர் சரிவர கிடைப்பதில்லை என்ற சொன்ன உடனேயே இந்த நிதிநிலை அறிக்கையில காவேரியில 490 கோடி ரூபாயில கதவணை, மிக பிரம்மாண்டமான கதவணை, 1.25 TMC தண்ணீர் தேக்கக்கூடிய வகையில கதவணை கொடுத்திருக்கிறார். இப்ப பட்டா கொடுக்கிறோம்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்களாம். பட்டா கொடுக்கறதுக்கு அம்மாவுடைய அரசு தான் இன்னும் 2 ஆண்டுகள். நீங்க ஓட்டு போட்டு 3 வருஷம் ஆயிருக்கு. இன்னும் 2 ஆண்டுகளுக்கு அம்மாவுடைய அரசு இருக்கிறது. அரசு அம்மாவுடைய அரசு தான் பட்டா கொடுக்க முடியும். தமிழகத்தினுடைய முதலமைச்சர் 110 சொல்லியிருக்கார், குடியிருப்பவர்களுக்கு பட்டா வழங்கப்படும். 5 ஆண்டுகளுக்கு மேலாக குடியிருந்தால் பட்டா வழங்கப்படும். ஏழை எளிய மக்களுக்கு வீடுகள் கட்டித்தர, காங்கிரீட் வீடுகள் கட்டித்தரப்படும் என்றெல்லாம் சொல்லி இருக்கிறார்கள். ஆனா ஆர்கே நகர்ல 20 ரூபா நோட்டை கொடுத்து டோக்கன் கொடுத்தாங்க. எப்படியோ அதை அந்த மக்கள் ஏமாந்து ஓட்டு போட்டு ஒருத்தரை ஜெயிக்க வச்சுட்டாங்க. இப்ப பெரிய டோக்கன் பட்டா கொடுக்குற மாதிரி ஒரு டோக்கனுங்க, 25,000 பேருக்கு பட்டா கொடுக்குறோம்னு சொல்லி இப்ப அறிவிச்சிருக்காங்க. அப்ப அரவக்குறிச்சியில 25,000 பேருக்கு 3 சென்ட் பட்டா கொடுக்கணும்னு சொன்னா 750 ஏக்கர் நிலம் வேண்டும். அந்த 750 ஏக்கர் நிலத்திற்கு ரோடு போடணும்னு சொன்னா மொத்தம் 1000 ஏக்கர் நிலம் வேண்டும். போகாத ஊருக்கு வழி சொல்றதுதான் திமுக காரன் பொழப்பும் காங்கிரஸ்காரன் பொழப்பும். திமுகவுல முதல்ல மைனாரிட்டி அரசு இருந்த பொழுது சொன்னாங்க, 2 ஏக்கர் நிலம் கொடுக்கிறேன் எல்லா விவசாயிகளுக்கும். நாங்க நிலமில்லா விவசாயிகளுக்கு அம்மா கேட்டாங்க, நிலம் எப்படி இருக்கு, எங்க இருக்கிறது, எப்படி கொடுக்க முடியும்னு சொன்ன டென்ஷன் ஆனார் கருணாநிதி. கையெவ்வளவு நிலம் கொடுக்கிறோம்னார். அதையும் கொடுத்த பாடு இல்லை. எதையுமே செய்யாத பொய்யான வாக்குறுதிகளை அள்ளி வீசிவிட்டு ஆட்சிக்கு வந்து விடலாம் என்று மனக்கணக்கு போட்டுக் கொண்டிருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகத்திற்கும் காங்கிரசிற்கும் சரியான பதிலடி கொடுக்க வேண்டும் என்று உங்களை எல்லாம் உங்கள் பாதம் பணிந்து கேட்டுக்கொள்கிறேன். அம்மா கட்சியிலிருந்த பல பதவிகளை அனுபவிச்சுட்டு 5 கட்சிக்கு போயிட்டு இன்னைக்கு திமுக 2011 சட்டமன்ற தேர்தலில எல்லாம் ஜெயிச்சு அம்மா ஆட்சி முழு மெஜாரிட்டியோட ஆட்சி அமைக்கிறாங்க. ஆனா அரவக்குறிச்சி தோத்துது, 1451 ஓட்டுல தோத்துது. என்ன காரணம்? துரோகம் காரணம். துரோகத்தால் யாரும் ஜெயிக்க கூடாதுன்னு சொல்லி தோக்கடிச்சு அதே வேட்பாளர் இன்று அறிவிக்கப்பட்டு அந்த வேட்பாளரே உன்னை தோக்கடிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை இன்று அம்மாவுடைய ஆன்மா உருவாக்கி இருக்கிறது. எல்லா இடத்துலையும் துரோகம். கரூர்ல என்ன நடந்ததுன்னு உங்களுக்கு தெரியும், எனக்கு என்ன துரோகம் பண்ணாங்கன்னு சொல்லி. துரோகத்தின் பிறப்பிடமாக இருக்கக்கூடிய எதிர்கட்சியை சேர்ந்த திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கக்கூடிய வேட்பாளருக்கு சரியான பதிலடி கொடுக்க வேண்டும், அவர் டெபாசிட் இழக்க வேண்டும் என்று உங்களிடத்தில் அன்போடு கேட்டுக்கொண்டு எதை செய்தாலும் அம்மாவுடைய அரசுதான் செய்ய முடியும். ஏழை எளிய மக்களுக்காக, நடுத்தர மக்களுக்கான வாழ்ந்து மறைந்த இதய தெய்வம் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் உங்களுக்கான திட்டங்களை கொடுத்தார். முதலிடத்தில் இருக்கிறது. எல்லா துறைகளிலும் முன்னேறிய மாநிலம் தமிழகம் என்பதை உணர்ந்து நீங்கள் அம்மா அவர்கள் சட்டமன்றத்திலே சொன்னார்கள், எனக்கு பிறகும் இந்த இயக்கம் 100 ஆண்டுகளுக்கு ஆட்சி அதிகாரத்திலே இருக்கும் என்று சொன்னார்களே, அதை நிறைவேற்றுகின்ற வகையிலே நீங்கள் இரட்டை இலை சின்னத்திலே முத்திரையிட்டு செந்தில்நாதன் அவர்களை 50,000த்திற்கும் அதிகமான வாக்குகள் வித்தியாசத்திலே வெற்றி பெறச் செய்ய வேண்டும் என்று உங்கள் பாதம் பணிந்து கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
தந்திருக்கிற வெற்றி சின்னமாம் இரட்டை இலை, இரட்டை இலை, இரட்டை இலை சின்னத்திலே வாக்குகளை கேட்டு இது.
நேரத்தில் மலர்ந்த முகத்தோடு வருகை இருந்திருக்கிற உங்கள் வீட்டு பிள்ளைக்கு ஆராத்தி எடுத்து வெற்றி திலகமிடுகிறேன்.
அப்படியே முன்னாடி வாங்கம்மா, முன்னாடி வா.
இந்த ஒரு வாட்டி வாய்ப்பு கொடுங்கம்மா. ரெட்டலைக்கு ஓட்டு போடுங்க, எல்லாம் ரெட்டலைக்கு போடுங்க.
நல்லா பார்த்து சொல்லுங்கம்மா. நல்லா
அதை எல்லாமே நம்பாதீங்க. எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க. உங்களில் ஒருவனாக, உங்கள் வீட்டு பிள்ளையாக, உங்கள் சகோதரனாக, உங்கள் பையனா இருந்து உங்களுக்கு வேண்டியதை கண்டிப்பா நான் செஞ்சு கொடுப்பேன் அப்படிங்கிற உத்தரவாதத்தை இந்த இடத்துல கொடுக்குறேன். நீங்க எல்லாம் மனப்பூர்வமா கடவுள்கிட்ட வேண்டி என்னை ஆசீர்வாதம் பண்ணாலே நான் ஜெயிச்சு வருவேங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்குது. எல்லாம் என்னை ஆசீர்வாதம் பண்ணுங்க. சரி.